சங்கீதம் 25:12. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எகிப்திலிருந்து கானானுக்கு செல்ல சில நாள் மட்டும் போதும். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை சென்றடைய 40 ஆண்டுகள் ஆனது. அவர்களை வழிநடத்தியவர் தேவனாகிய கர்த்தர்தான், மனுஷன் அல்ல. அப்படி இருக்க அவர்கள் சில நாட்களில் சென்றடைய வேண்டிய பயணம் ஏன் 40 ஆண்டுகளாக மாறியது என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தின் நிலைக்கு தக்கதாகவே தேவன் நம்மை வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். இங்கு தேவன் தம்முடைய ஜனங்களை வனாந்திரத்தின் வழியாக அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதில் விருப்பமாக இருக்கவில்லை. ஆனால் அவர்களுடைய இருதயத்தின் நிலைவரத்தின் நிமித்தமாகவே அவர் அவ்விதம் செயல்பட்டார். நம்மில் சிலருக்கு வாழ்நாள் முழுவதும் வனாந்தர பிரயாணமாகவே இருக்கிறது. வனாந்திரம் என்பது பூக்களோ புல்வெளியோ நிழலோ கனிகளோ இல்லாத ஒரு இடம். அது வறண்டதும் மனிதர்கள் வாழ தகுதியற்றதுமான இடமாக இருக்கும். எனவே தேவன் நமக்கு வழிநடத்துதலை தர வேண்டுமாயின், அவர் தாம் விரும்புகிற பாதையில் நம்மை வழிநடத்த வேண்டுமாயின் நம்முடைய இருதயம் தேவனுக்கு பயப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர் நம்மை வழிநடத்த அவரிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். அப்பொழுது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய வழியை நமக்கு போதிப்பார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.